மிக்க ரமலானுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தில் எந்தெந்த அமல்களை செய்தார்கள், அந்த ஷஅபான் மாதத்துடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றித்தான் நாம் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். புகாரி என்கின்ற ஹதீஸ் நூல் கிரந்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் செய்தியாக இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தில் நோன்பு நோட்பார்கள். எந்த அளவுக்கென்றால் இனி அவர்கள் நோன்பை விடமாட்டார்கள் என்று நாம் கூறும் அளவிற்கு அவர்கள் நோன்பு நோட்பார்கள். அவர்கள் நோன்பை விட்டு விடுவார்கள். எந்த அளவுக்கென்றால் இனி அவர்கள் நோன்பு நோட்க மாட்டார்கள் என்று கூறும் அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை விட்டு விடுவார்கள். ரமலானை தவிர வேறெந்த மாதத்திலும் முழு மாதமும் நோன்பு நோற்றதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்த்ததில்லை. ஷஅபான் மாதத்தை தவிர வேறெந்த மாதத்திலும் அதிகமாக அவர்கள் நோன்பு நோற்றதை நாம் பார்த்ததில்லை என்பதாக அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய மற்றும் ஒரு செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தை விட அதிகமாக வேறெந்த மாதத்திலும் நோன்பு நோற்றதை நாம் பார்த்ததில்லை. ஷஅபான் மாதத்தில் உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் அமல்கள் வணக்கங்களை செய்யுங்கள், நீங்கள் சலிப்படையாதவரை அல்லாஹ் சலிப்படைய மாட்டான் என்றும் கூறுவார்கள். இந்த செய்தி புகாரி என்கின்ற ஹதீஸ் நூல் கிரந்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் செய்தியாக பதிவாயிருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு நோட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் பார்த்தோம். அதல்லாமல் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுமாறும் வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தில் அதிகமான நன்மைகளை செய்வதற்கும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கும் ஒரு பயிற்சியாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதை இந்த ஹதீஸினூடாக நமக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய மாதத்தில் எந்த அளவுக்கு வலியுறுத்தி நோன்பு நோக்குமாறு சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரிடம், நீர் இந்த மாதத்தின் இறுதியில் ஏதேனும் நோன்பு நோற்றீரா என்று கேட்டார்கள். அம்மனிதர் இல்லை என்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ரமலான் நோன்பை முடித்ததும் அதற்கு பகரமாக இரண்டு நாட்கள் நோன்பு நோட்பீராக என்று ஷாபானுடைய மாதத்தில் குறைந்தளவு இரண்டு நோன்புகளையாவது நாம் நோட்க வேண்டும் என்பதனை இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
இந்த செய்தி முஸ்லிம் என்கின்ற ஹதீஸ் நூல் கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி நூற்று ஐம்பத்தி ஐந்தாம் செய்தியாக பதிவாயிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஷஅபானுடைய மாதம் என்பது ரமலானின் நாம் அதிகமான அமல்களையும் வணக்கங்களையும் செய்வதற்கான ஒரு பயிற்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. ரமலானுடைய மாதத்தில் அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு இதனை ஒரு பயிற்சியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனைத்தான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்திகளினூடாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவே இவைகள் மாத்திரம்தான் ஷஅபானுடைய மாதத்தினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய ஹதீஸ்களாகவும் ஷஅபானுடைய மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல்களை பற்றி தெரிவிக்கக்கூடிய ஹதீஸ்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதல்லாமல் ஷஅபான் மாதத்தை பற்றி வரக்கூடிய பலகீனமான செய்திகளும் இட்டுக்கட்டப்பட்ட போலியான செய்திகளும் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அவைகளை பற்றி நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.